ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? அது நம்ம தமிழோட பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு நியூஸாக சொல்கிறாங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சாலை விபத்து முதலிடம். ஓகேங்களா? என்ன சாலை விபத்து முதலிடம்னு சொல்கிறாங்க. நாட்டில் சாலை விபத்துகளில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தேழாயிரத்தி இரநூத்தி பதிமூணு சாலை விபத்துகள் நிகழ்ந்தன. அவ்வளோ அறுபத்தேழாயிரம் சாலை விபத்துகள் வந்து நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் வந்து உயிரிழந்ததாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது மாநில அமைச்சர் வந்து இந்த நிதின் கட்கரி தான் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எல்லாருமே நேரத்துக்கு எல்லோரும் கிளம்பணும். நேரமாக எழுந்திரிச்சிட்டு நேரமாக நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம போகணும்னு நினச்சா அதுக்கேற்ற மாதிரி அட்வான்ஸாக ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே போனால் தான் நமக்கு இந்த மாதிரி சாலை விபத்துகள் வராமல் இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, தென்காசி பக்கத்தில் ஒரு பெரிய சாலை விபத்து நடந்துச்சுன்னு. அது ரொம்ப கஷ்டமானது தான். அப்புறம் சிவகாசி ப சிவகாசி பரவாயில்ல, திருப்பத்தூரில் ஒரு இடத்துல ஒரு பெரிய சாலை விபத்து நடந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமான இருக்குது. ஓகேங்களா? அதனால் இதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு தமிழ்நாட்டில் இவ்வளோ சொல்லும் போது நம்ம வந்து தவிர்த்துடணும். ஓகேங்களா? அதனால் எல்லாருமே பொறுமையாக போங்க. ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே எல்லாம் கிளம்புங்க. அப்படி பண்ணால் பத்து நிமிஷம் முன்னாடியே போனால் இந்த மாதிரி பிரச்சனை வராது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.